So welcome to Pugazh Academy. So நம்ம இன்சர்டட் பிக்சர்ஸ் அந்த சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது second question. First question shorts இருக்குது, அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது செகண்ட் கொஷின், நல்லா கவனிங்க. இதில் செவ்வகம்ங்கிறவங்க டிவி யூஸ் பண்ணுற ஃபேமிலி, வட்டங்கிறது டிவிடி யூஸ் பண்ணுற ஃபேமிலி, முக்கோணங்கிறது எஃப்எம் யூஸ் பண்ணுற ஃபேமிலி, சதுரங்கிறது லேப்டாப் யூஸ் பண்ணுற ஃபேமிலி. இந்த பிக்சர்ஸ்லாம் இருக்குங்க இல்லைங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம கொஷின்ஸ் நம்ம ஆன்சர் எழுத போகிறோம். நல்லா கவனிங்க. இது இன்னொரு மாடல். டிவியையும் டிவிடியும் பயன்படுத்தும் அதனுடைய எண்ணிக்கை கேட்குறாங்க. டிவிக்கான ஃப்ரேம் வந்து செவ்வகம், டிவிடிக்கான ஃப்ரேம் வந்து வட்டம். ஸோ செவ்வகத்துலேயும் வட்டத்துலேயும் மட்டும் இருக்கணும், வேறு எதுலேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தா 30 தான் இருக்குது. புரியுதுங்களா? ஸோ ஆன்சர் 30. ஓகேங்களா? செவ்வகத்தையும் வட்டத்தையும் மட்டும் யூஸ் பண்ணணும். Okay, so answer 30. Next question பாருங்கள். TV, DVD, laptop. So டிவிக்கு உண்டான ஃப்ரேம் வந்து செவ்வகம், டிவிடிக்கு வட்டம், லேப்டாப்புக்கு சதுரம். ஸோ செவ்வகம், வட்டம், இது செவ்வகம், இது வட்டம், இது சதுரம். இந்த மூணுக்குமே காமனாக இருக்கிறவங்க 20. ஏன் 10 வராது? இது முக்கோணத்துலேயும் இருக்குது, அதனால் இது வராது. ஸோ 20 தான் இதுக்கான answer. So first option. So next பாருங்கள், இந்த நாலுமே வந்துருச்சு. TV, laptop, DVD, FM. நான் போனதுலேயே சொன்னேன் இல்லையா? ஸோ காமனாக இந்த கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த கொஷின் இந்த மாதிரி நாலையும் யூஸ் பண்ணுறவங்க, மூணையும் யூஸ் பண்ணுறவங்கன்னு வந்துச்சுனாலே சென்டராக இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். காமனாக இருக்கிறது நாலுக்குமே காமனாக இருக்குது. இது முக்கோணத்துலேயும் இருக்குது, வட்டத்துலேயும் இருக்குது, சதுரத்துலேயும் இருக்குது, செவ்வகத்துலேயும் இருக்குது. ஸோ ஆன்சர் 10. இதுக்கும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு எஃப்எம்ஐ மட்டும் பயன்படுத்துகிற குடும்பம் அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். எஃப்எம்க்கான ஃப்ரேம் வந்து முக்கோணம். முக்கோணத்தில் தனியாக இருக்கிறவங்க யார்? 75. ஸோ ஆன்சர் டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லேப்டாப்பை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை சதுரத்தில் மட்டும் காமனாக தனியாக இருக்கிறவங்க 25. ஸோ ஆன்சர் ஏ. சரிங்களா? போன தடவை பார்த்த கொஷின்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இந்த தடவை பார்த்த கொஷின்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கொஷின்ஸ் நான் வீடியோ போட போகிறேன். அதோட இந்த இன்சர்டட் பிக்சர்ஸ்க்கான வீடியோ க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம புகழ் அகாடமி சேனலை இன்ன வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.